ஹலோ கைஸ், நாமினேஷன் முடிவுகள்லாம் வந்துடுச்சு. ஆனால் இந்த நாமினேஷன் முடிவுகளை சில பேர் வந்து சில ரீசன்ஸை வந்து சொல்லி நாமினேட் பண்ணியிருந்தாங்க. அதில் நம்மளுடைய விக்ரம் இருக்கார்ல, தெறிக்க விட்டுருக்காரு அப்படின்னு வந்து சொல்லலாம். ஒட்டு மொத்தமாக பிரஜன் அவர்களையும் சாண்ட்ரா அவர்களையும் போட்டு பொழந்து எடுக்காத ஒரு குறை, ஓகேங்களா? அந்த அளவுக்கு தரமான ரீசன்ஸ் எல்லாம் சொல்லி வெறித்தனமாக நாமினேட் பண்ணியிருக்காரு. அதெல்லாம் தாண்டி சில பேர் சில்லி ரீசன்ஸ் எல்லாம் சொல்லி கூட நாமினேட் பண்ணியிருக்காங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பார்வதி விக்ரம் அவர்களை நாமினேட் பண்ணுறதுக்காக சில ரீசன்ஸ் வந்து சொன்னாங்க. அது ஏற்கும்படியாகவும் இருந்தது, ஏற்க முடியாத மாதிரி வந்துருந்தது. ஸோ அந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து நடந்திருக்கு. அதெல்லாம் என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதுதாண்டி இந்த வீடியோ குறைஞ்சபட்சம் ஒரு ஆயிரம் லைக்னு எதிர்பார்க்குறோம். ஸோ லைக்கை போடுங்க, வீடியோ பாருங்க. வாங்க இந்த வீடியோக்குள்ள வந்து போகலாம். முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வாரத்தை பொறுத்தவரை, அதாவது பிக் பாஸ் சீசன் வரலாற்றுகளில் இப்படி ஒரு நாமினேஷனை நம்ம நிஜமாக வந்து பார்த்ததே கிடையாது. இதுக்கு முன்னாடி நாமினேஷன்ஸ் எல்லாம் ஓப்பன் நாமினேஷன் இருக்கும், இல்லைனா க்ளோஸ்டு நாமினேஷன் இருக்கும். ஆக்சுவலாக ஓப்பன் நாமினேஷன் சொன்னாவே அவ்வளோ கொண்டாட்டமாக இருக்கும். ஏகப்பட்ட பிரச்சனைகள் வரும், ஏகப்பட்ட சர்ச்சைகள் வரும், ஏகப்பட்ட சண்டைகள் வந்து வரும். அப்படிலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு ஓப்பன் நாமினேஷனாவே அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் பார்க்கக்கூடிய வியூவர்ஸ்க்கெல்லாம். ஏன்னா இவங்க அவங்க என்ன சொல்கிறாங்க, அவங்க இவங்களை என்ன சொல்கிறாங்க, இவங்களுக்கு அவங்களுக்கு என்ன பிரச்சனைகள் நடந்தது, அதை வச்சு இன்னொரு ஆள் வந்து எப்படி வந்து அதை ரீசனாக சொல்லி நாமினேட் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி நல்லா இருக்கும், சுவாரஸ்யமாக வந்துருக்கும் ஓப்பன் நாமினேஷன். பட் இந்த நாமினேஷனை பொறுத்தவரையிலும் ஒரு கேஷுவல் நாமினேஷன் மாதிரி வந்து இந்த வாரத்தில் வந்து வச்சுருக்காங்க. சொல்லப்போனால் இன்றைக்கி எந்த டாஸ்க்குமே இல்லை, ஒரே ஒரு சின்ன டாஸ்க் வந்து வச்சுருக்காங்க. அதை தவிர்த்து நாமினேஷன் பண்ணுறது மட்டுமே ஒரு டாஸ்க்காக வந்து வச்சுருக்காங்கன்னா பார்த்துக்கோங்க அந்த அளவுக்கு. ஓகே, அந்த டாஸ்க்குடைய பேர் நம்ம வேணா எப்படி இப்படி வேணால் வச்சுக்கலாம். எப்படி அப்படின்னா கேஷுவல் நாமினேஷன் அப்படின்னு வேணா வச்சுக்கலாம். ஏன்னா இதுக்கு முன்னாடி க்ளோஸ்டு நாமினேஷன், ஓப்பன் நாமினேஷன், இப்போ கேஷுவல் நாமினேஷன் அப்படின்னு வேணா வச்சுக்கலாம். இல்லை வாக்கிங் நாமினேஷன், இல்லை சிட்டிங் நாமினேஷன் அப்படின்னு கூட வந்து வச்சுக்கலாம். ஓகேங்களா? இது எதுக்காக சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வாரத்தில் அதுவும் இந்த சீசனில் எப்படி நாமினேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தாருன்னா பிக் பாஸ் அவர்கள் ஒருத்தர் ரெண்டு பேரை வந்து சொல்லணும். நீங்கள் இருக்கிற இடத்துல இருந்தே சொல்லிக்கலாம். நீங்கள் நடந்துட்டு இருந்தா நடந்துட்டு சொல்லலாம், உக்காந்துட்டு இருந்தா உக்காந்துட்டு சொல்லலாம், ஏன் நின்றுட்டு இருந்தால் நின்று கூட சொல்லலாம், ஓகே படுத்துட்டு இருந்தால் படுத்துட்டு கூட சொல்லலாம் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு கேஷுவல் நாமினேஷனை வந்து வச்சு விட்ருக்காப்புல. ஸோ இதனால் எல்லாருக்கும் செம ஜாலி. அவாடா எப்படியோ க்ளோஸ்டு அப்படின்னு சொல்லி போயிருந்தாலையும் பயங்கர ரிஸ்க்காக தான் இருந்தது. ஏதோ ஒன்று சொல்லியிருந்தாலும் ஏதோ ஒரு வார்த்தை, ஆமாம் இவங்க வந்து நம்மளை வந்து இந்த மாதிரி தான் சொல்லுவாங்க அப்படிங்கிற மாதிரி சில ரீசன்ஸ் எல்லாம் சொல்லி வந்து பார்த்திங்கன்னா இவங்கெல்லாம் நாமினேட் செய்யப்பட்டாங்க அப்படின்னு சொல்லி வரும்போது கண்டிப்பாக கண்டுபிடிச்சிருப்பானுங்க. ஓப்பன் நாமினேஷன் அதை விட மோசமாக வந்து இருக்கும். ஸோ அதுக்கு கேஷுவல் நாமினேஷன் எவ்வளவோ மேலு அப்படின்னு சொல்லி சில பேர் வந்து நினச்சாங்க. பட் பல பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஐயோ என்னடா இது மோசமாக இருக்கே, இப்படியெல்லாம் நாமினேட் பண்ண சொன்னாங்க, நம்ம என்னடா பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி வந்து எல்லாரும் யோசிக்க ஆரம்பித்தாங்க. அண்ட் மதியத்துக்கு மேலேருந்தே வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாப்புல பிக் பாஸ். கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு மணி நேரமாக வந்து இது போயிட்டுருக்கு ப்ராசஸ்ஸு. திடீர்னு அதாவது ஆர்டராவெல்லாம் கிடையாது, திடீர்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கூப்பிட்டு வினோத் யாரை நாமினேட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி வந்து கேட்பாப்புல. அவர் வியானாவை நாமினேட் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி, அப்படி அதுக்கான ரீசன்ஸ் என்ன அப்படின்ற மாதிரி வந்து சொல்லுவார். ஸோ இந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா நாமினேஷன் வந்து இந்த வாரத்தில் வந்து நடக்குது. பட் இது பார்க்குறதுக்கும் நல்லா தான் வந்திருந்தது. ஓகேவா, பார்க்குறதுக்கு நல்லா இருந்தது. அதே மாதிரி ரொம்ப லென்த்தியாக வந்திருந்தது. அண்ட் இன்னைக்கெல்லாம் பிக் பாஸ் அவர்கள் வந்து பயங்கரமாக உரையாடிட்டே வந்திருந்தார். ஒட்டுமொத்த ஹவுஸ்மேட்ஸும் பயங்கரமாக கலாய்ச்சிட்டு இருந்தார். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கமருதீன் வந்து பார்த்தீங்கன்னா அரோரா கிட்ட இருந்தார். அதுக்கப்புறம் வியானா கிட்ட கொஞ்சம் வந்து உட்காந்துட்டு பாட்டு பாடிட்டு இருந்தார், கானா பண்ணிட்டு இருந்தார், ஸோ கலாட்டா பண்ணிட்டு இருந்தார். அந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கலாய்ச்சிருப்பாப்புல. என்ன கமருதீன் இங்கிட்டு கொஞ்ச நேரம் அங்கிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே சுற்றிக்கிட்டே இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி டபுள் மீனிங்கில் வந்து கேட்டிருந்தாப்புல. ஸோ it's means Arora கிட்ட கொஞ்ச நேரம் அப்புறம் இங்கே கொஞ்ச நேரம் அப்படின்ற மாதிரி வந்து கேட்டிருப்பாரு. ஸோ அதனால் செம்ம கலாயாக வந்து பயங்கரமாக சிரிச்சிருப்பாங்க. ஸோ இந்த விதத்தில் தான் நாமினேஷன் வந்து நடைபெற்றது. ஓகேவா, ஸோ அந்த அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா பதிமூணு பேர் வந்து நாமினேட் ஆயிருக்காங்க. ஸோ நான் ஒன் பை ஒன்னாக வந்து சொல்கிறேன். ஒன்று அமித், ரெண்டாவது சுபிக்ஷா, மூணாவது ரம்யா, நாலாவது திவ்யா, ஐந்தாவது பிரஜன், ஆறாவது சபரி, ஏழாவது கனி, எட்டாவது கெமி, ஒன்பதாவது விக்ரம், அதுக்கப்புறம் பத்தாவது அரோரா, பதினொன்றாவது வியானா, பன்னெண்டாவது பாரு, பதிமூணாவது சாண்ட்ரா. ஓகேங்களா, ஸோ இந்த பதிமூணு பேர் தான் வந்து நாமினேட் ஆயிருக்காங்க. ரெண்டே பேர் மட்டும் தான் நாமினேஷன்லேருந்து தப்பிச்சிருக்காங்க. ஒன்று வந்து கமருதீன், ரெண்டு வினோத் அவர்கள். ஓகேங்களா, எஃப்ஜே அவர்கள் கேப்டனாக இருக்கிறதுனால அவரை வந்து நாமினேட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டாப்ல. ஸோ அதனால் ரெண்டே பேர் மட்டும் தான் நாமினேஷனில் இருக்காங்க, சாரி தப்பிச்சது. ஓகேங்களா, அது ஒன்று கமருதீன், ரெண்டாவது வந்து வினோத் அவர்கள். ஓகே, ஸோ இதனை தொடர்ந்து வந்து இந்த நாமினேஷன் ப்ராசஸில் விக்ரம் அவர்கள் வந்து சொன்னது மிகப்பெரிய அளவில் இப்போ பேசும் பொருளாக மாறி இருக்குது. சொல்லப்போனால் சோசியல் மீடியா முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா விக்ரம் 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 ஃபயர் விடுறார் அப்படின்னு சொல்லி பயங்கரமாக விக்ரமுக்கு வந்து பயங்கர சப்போர்ட்டிங் வந்து வந்துட்டு இருக்கு. ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் சொன்ன விஷயம் வந்து அந்த மாதிரி இந்த ஷோவுக்கு, அதாவது இந்த ஷோவுக்கு எமோஷ்னல் சப்போர்ட் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். பிரஜன் அவர்களும் சாண்ட்ரா அவர்களும் ஈச் அதரா ரெண்டு பேரும் மாறி மாறி எமோஷ்னல் சப்போர்ட் வந்து பண்ணிக்கிறாங்க. ஸோ அந்த எமோஷ்னல் சப்போர்ட் அப்படிங்கிறது ஒரு சூப்பர் பவர் மாதிரி. அந்த சூப்பர் பவரை வச்சுக்கிட்டு எல்லாரையும் எல்லாரையும் அடித்து தும்சம் பண்ணுறாங்க. அது ரொம்ப அன்ஃபேராக வந்திருக்கு. ஸோ இவங்க ரெண்டு பேரை தவிர்த்து மீதம் இருக்கக்கூடிய எல்லாருக்காகவும் இந்த அன்ஃபேர் சூப்பர் பவரை வந்து தூக்கணும் அப்படின்றதுக்காக ரெண்டு பேரையும் நாமினேட் பண்ணுறான் அப்படின்னு சொல்லி விக்ரம் அவர்கள் வந்து பிரஜன் அவர்களையும் சாண்ட்ரா அவர்களையும் நாமினேட் வந்து பண்ணியிருந்தாங்க. ஏ இதெல்லாம் சாதாரணமாக நடக்கிற விஷயம் தானேப்பா, நாமினேஷனில் என்ன என்ன பிரச்சனை சொல்லியிருக்காங்க, சாண்ட்ராவை சொல்லியிருக்காங்க, அதுக்கு எதுக்கு இவ்வளோ பெரிய பில்டப்பு, எதுக்கு இவ்வளோ பெரிய வீடியோ அப்படின்னு சொல்லி கூட நீங்கள் வந்து கேட்கலாம். ஆனால் அவர் சொல்லப்பட்ட ரீசன் அப்படின்றது அங்கே ஹைலைட்டான ஒரு விஷயம். வேறு யாருமே யோசிக்காத போது, வேறு யாருமே இதை பற்றி பேசாத போது, வேறு யாருமே இந்த காரணங்களை சொல்லி நாமினேட் செய்யாத போது, இவர் வந்து அந்த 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 சூப்பர் பவர் எமோஷ்னல் சப்போர்ட் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லி வந்து நாமினேட் பண்ணுறாருல, அதுதான் வந்து பார்த்திங்கன்னா மக்களுக்கு வந்து ஃபயர் விடுற தருணமாக வந்து இருந்துட்டுருக்கு. ஸோ அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா விக்ரமுக்கு இப்போது சோசியல் மீடியாக்களில் பயங்கரமான கைத்தட்டல்களும் பயங்கரமான வாழ்த்துக்களும் வந்து தெரிஞ்சு வச்சுட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக அவர் சொல்கிறது உண்மைதானா அப்படின்னு கேட்டிங்கன்னா ரியலாக ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை. ஏன்னா ஒரு எமோஷனல் சப்போர்ட் எப்பயுமே அவங்களுக்குள்ள இருந்துக்கிட்டே வந்து இருந்துருக்கு. இப்போது சாண்ட்ரா இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், சாண்ட்ராவுக்கு ஒரு பிரச்சனை வரும்போது பேக் போனாக வந்து பிரஜன் எப்போதுமே இருக்காப்புல.
ஏன்னா சாண்ட்ராவை ஒரு லிமிட்டுக்கு மேலே அவங்களால ஆக்சஸ் பண்ண முடியாது, லிமிட்டுக்கு மேலே அவங்ககிட்ட சண்டையும் பிடிக்க முடியாது, லிமிட்டுக்கு மேலே அவங்களால வாக்குவாதமே பண்ண முடியாது. ஏன் அப்படின்னா சாண்ட்ராவை அடித்தோம் அப்படின்னா, சாண்ட்ரா கிட்ட வாக்குவாதம் பண்ணோம் அப்படின்னாக்கா கம்பல்சரி பின்னாடி ஒருத்தன் நிற்பான்டா, அவனோட பேர் வந்து பிரஜன், அவன் வந்து சாண்ட்ராவுடைய ஹஸ்பண்டு அப்படிங்கிற ஒரு பயம் எல்லாருக்குள்ளேயும் வந்து இருந்துகிட்ருக்கு. ஓகேவா? அப்போது ஒரு ஆள் வந்து ஒரு ஆளை மோதுறதுக்கு ஈக்குவலாக வந்து இருக்கும். ஒரு ஆள் வந்து இப்போ சாண்ட்ரா மேலே கோவப்பட்டு ஒரு ஒரு பிரச்சனையை வந்து கொண்டு வராங்க, வாக்குவாதம் பண்ணுறாங்க, இல்லை சண்டை போடுறாங்க அப்படின்னா ரெண்டு பேரை சமாளிக்க வேண்டியதாக இருக்கும். புரியுதுங்களா? அப்போது எமோஷ்னலாக பயங்கர சூப்பர் பரா பவர் அவங்களுக்கு. அதே மாதிரி உடஞ்சி உளுந்து அழுந்தாலையும் யாருடைய எமோஷ்னல் சப்போர்ட்டும் வந்து தேவைப்படாது அவங்களுக்கு. ஏன்னா அவங்களுக்குள்ள அவங்களே எமோஷ்னலாக பயங்கரமாக சப்போர்ட்டிவாக வந்து இருந்துக்கிறாங்க. அண்ட் பிளான் பண்ணி அடிக்கிறாங்களே. இப்போ சாண்ட்ரா சொல்கிறது தான் பிரஜன் சொல்கிறாப்புல, பிரஜன் சொல்கிறது தான் சாண்ட்ரா சொல்கிறாங்க, பிரஜன் யாரை நாமினேட் பண்ணணும்னு சொல்கிறாங்களோ அதை தான் வந்து பார்த்திங்கன்னா சாண்ட்ரா அவர்கள் வந்து பண்ணுறாங்க, சாண்ட்ரா அவர்களை யாரை சொல்கிறாங்களோ அதை தான் பிரஜன் வந்து பண்ணுறாங்க. ஸோ இவங்களுக்குள்ள ஒரு நல்ல பாண்டிங் வந்து இருக்குது because of they are couples. ஓகேங்களா? அதனால வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல பாண்டிங்ஸ் வந்து இருக்குது. ஸோ இப்போது பார்வதிக்கும் திவாகருக்கும் அவ்வளோ அண்ணன் தங்கச்சி அப்படிங்கிற ஒரு பாண்ட் இருந்தாலும் கூட அந்த கியூசி டாஸ்க்லேயே வந்து பார்த்துருப்பீங்க, பார்வதி ஒன்று சொல்லுவாங்க, ஆனால் முடியவே முடியாது, நான் அப்படி பண்ணவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி திவாகர் வந்து இருப்பாப்புல. புரியுதுங்களா? ஸோ அதனால் அந்த எமோஷ்னல் பாண்ட்ஸும் அங்கே வந்திருக்காது. அதே போல் பார்வதி மு சொல்கிற எல்லா முழுமையாகவும் திவாகர் வந்து கேட்டிருக்க மாட்டார். பட் இவங்க அப்படி கிடையாது. ஸோ அது வந்து ரொம்ப டேஞ்சராக இருக்குது. எனக்கு மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த ஹவுஸ்மேட்ஸ்க்குமே ரொம்ப டேஞ்சராக இருக்குது. ஸோ இது ரொம்ப அன்ஃபேராக இருக்குது. ஸோ அந்த அந்த அன்ஃபேரை ஒழிக்கணும் அப்படின்றதுக்காகவே அவங்க ரெண்டு பேரை நாமினேட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி விக்ரம் அவர்கள் வந்து நாமினேட் பண்ணியிருக்காரு. ஸோ இதனால் சோசியல் மீடியாவில் ஃபயர் விட்டுட்ருக்காங்க விக்கல்ஸோடைய ஃபேன்ஸு. நிஜமாகவே இது வந்து ஆட்ஸ்அப் பண்ணக்கூடிய ஒரு விஷயமாக தான் பார்க்கப்படுகிறது. ஸோ இதை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தகவலை சந்திக்கிறேன். அன்டில் then bye from Uday. நன்றி, வணக்கம்.